பல் சரியில்லை, வாயும் சரியில்லை, அவன் இருக்கிற நிலைமை சரியில்லை. ஆனால் திறமையான ஆள், பொறுமையான ஆள், அன்பான ஆள், அமைதியான ஆள், குழந்தைகளுக்கு பிடிக்கிற ஆள், எல்லாத்துக்கும் பிடிக்கிற ஆள், சோசியல் டைப்பான ஆள் அவன். அவன்கிட்ட ஒரு சிலர் ஏளனமாக லொல்லு பேசக்கூடியவங்க. திறமை இருக்குது, அவன் பேசுகிறது கோபம் வருது, இருந்தாலும் அமைதியாக போகிறான்னா மன வலிமை இல்லையா, மன உறுதி இல்லையா, பயப்படுறானா அப்படின்னு அவனோட பார்வையில். எல்லாம் மன வலிமை. எவ்வளவு கோவப்படுத்தினாலும் அதை கோவப்படுத்தாமல் இவன் இருக்கிறபடியே இருந்துட்டு போகிறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். யாரும் பண்ண முடியாது. அப்படி யார் பண்ணுவாங்க? சில விஷயங்களை சாதிக்கும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பண்ணுவாங்க. எப்படி சில விஷயங்களை அச்சீவ்மெண்ட் ஆகிற வரைக்கும் அமைதி காக்க வேண்டியது. ஒரு கடை வச்சுக்கிறேன், கடையில் 1000 பேர் வருவாங்க, அதில் 2-3 பேர் நொத்த பண்ணி தான் தீருவாங்க, குறை சொல்லி தான் தீருவாங்க, கரைச்சி விடத்தான் பார்ப்பாங்க, எடுத்து விடத்தான் பார்ப்பாங்க, கெடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் அந்த கடையை நம்ம நிலைமை எடுத்து நல்லா பண்ண முடியும். நம்ம சண்டை போட்டோம்னா பக்கத்தில் இருக்கிற கஸ்டமரும் வேலைக்கு போயிருப்பாங்க, தெரியாமல் தெரிஞ்சு கண்டிப்பாக. பக்கத்தில் இருக்கிற கஸ்டமரும் ஏய் என்னடா இவன் சண்டைக்காரன் கடைக்காரனாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவனை திட்டுறேன், நாளைக்கு நம்மளை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுவாங்க. நல்லவன் அப்படின்னு சொன்ன வாய் கெட்டவன் சொல்லும். இல்லை அப்படி புரிஞ்சுக்க மாட்டாங்க கஸ்டமர் நல்ல கஸ்டமர் அப்படின்னாலும் கஸ்டமர் நல்ல கஸ்டமரு லொல்லு பண்ணுறவன் தான் திட்டுவாங்க, குறும்பு பண்ணுறவன் தான் திட்டுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் வந்து 100ல் 90% 10% நம்மளுக்கு எதுக்கிட்ட பிரச்சனை, சாரி 10% தான் கேட்பாங்க, 90% நம்மளுக்கு எதுக்கிட்ட பிரச்சனைன்னு போயிடுவாங்க. நான் லோக்கல் இருக்கிற லோக்கல் ரவுடிசமாக இருக்குது. அவன் வந்து ஏய் நான் இந்த ஏரியா நீ வந்து சாப்பிடத்தானே வரீங்க, அவனுங்க ஒரு வழி பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவானுங்க. அதனால எந்த பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு விலகிட்டு வேடிக்கை தான் பார்ப்பாங்க. 10% கேட்பாங்க. அந்த 10% வந்து கேட்டாலுமே சுற்றி போகிறவங்க வரவங்களாம் பார்ப்பாங்க, என்னடா கடையில் சண்டை நடக்குதுன்ட்டு. ஃபஸ்ட் டைம் விட்ருவாங்க, ரெண்டாவது டைம் இந்த கடையில் சண்டை தான் நடக்குது, சண்டை கடை அப்படின்னு கடை பேர் சண்டை கடைன்னு வச்சுருவாங்க. பார்த்து நம்ம நிதானமாக இருக்கணும். பொறுமை, கடை வியாபாரத்தில் பொறுமை, மார்க்கெட்டிங்கில் பொறுமை, ஒரு இடம் சேல்ஸ் அதான் வியாபாரம் மார்க்கெட்டிங் விவசாயத்தில் பொறுமை, மீடியாவில் இருக்கிறவங்களும் பொறுமையாக இருக்கணும். 1000 பேர் 1000 விதமாக குத்தம் சொல்லிகிட்டே தான் இருப்பான்.
எவனுக்கு எந்த சந்தில் வாய்ப்பு கிடைக்கி வந்து இவனை பிடிச்சி அமுக்கலாம், வழி இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு திரிஞ்சிட்டு இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு எவ்வளவு திறமையாக இருந்தாலும் சரி, வாயில் ஒரு வார்த்தை பேசாதீங்க. திருப்பி கம்முன்னு வந்துடுங்க. கோபமாக இருந்தால் அந்த கோபத்தை அப்படியே அடக்கிட்டு அப்படியே முறுக்கிட்டு ஏதோ ஒன்றில் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்கள் மேலேயோ, அதுக்குன்னு பெரிய பெரிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, டிவி எல்லாம் எடுத்து உடச்சிடாதீங்க. சும்மா ஒரு தட்டு தட்டிக்க வேண்டியதை அப்படி பாத்திரங்களை தட்டி உங்களோட கோபத்தை நீங்கள் வெளிப்படுத்திக்கிங்க. ஏன்னா அதிகமாக கோவப்பட்டால் நம்மளுக்கு பல பிரச்சனை வருங்கிறது இல்லை. நம்ம அடுத்த நாள் வேலை செய்ய முடியாது, அடுத்த நிமிஷம் வேலை செய்ய முடியாது, அதையவே பார்த்துட்டு ஓடிடுவோம். ரொம்ப டென்ஷனான என்ன ஆகும், ஒவ்வொரு மனுஷருக்கும் என்னென்ன ஆகும், ஒவ்வொருத்தையும் பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு உங்களுக்கு என்ன டென்ஷனானால் என்ன ஆகுன்னு தெரியும். எனக்கு ரொம்ப டென்ஷனானால் அடுத்த கட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் மறந்துடுவோம். எல்லோரும் அப்படித்தான், ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, நம்ம ஒரு விதம். மனிதர்கள் பல்வேறு விதமாக இருக்கும். அடுத்த நாள் மறக்கிறதில்ல, அடுத்த நிமிஷம் மறக்கிறது. இப்போ அம்மா வேலைக்கு போயிட்டு வராங்க, அப்பா கடைக்கு போயிட்டு வராங்க, தூரமாக போயிட்டு வராங்க, அப்பா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வராங்க, மாடு கொண்டு விற்க போயிட்டு வராங்க, சரியா? இல்லைன்னா ஏதோ ஒரு பக்கம் வியாபாரத்துக்கு போகிறாங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிறாங்க, தனியாக இருக்கிறாங்க. ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு கால் பண்ணுற வேலை, எப்படி இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க, பார்த்துருங்க, பத்திரமா இருங்கன்னு சொல்லக்கூடிய நேரம். ஒரு இரவு நேரமாக இருக்கலாம், இல்லைன்னா வெளியே போகிற வேலை, அம்மா அப்பாவோ யாராவது அண்ணன் தம்பியோ யாராவது தங்கச்சியோ அக்காவோ கட்டி கொடுத்துக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா கால் பண்ணி பேசக்கூடிய ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டென்ஷனாக இருக்கும்போது அதை அப்படியே மறந்துடுவோம். அப்புறம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு ஞாபகம் வரும், ஏதோ ஒன்று ஆகுமா, ஐயோ பேசாம மட்டுமே ஐயோ அப்படின்ட்டு அவங்ககிட்ட பேசுகிறது, ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சா திடீர்னு ஆஸ்பத்திரி போக வேண்டியது. இதெல்லாம் வந்துட்டு லட்சியத்தை சாதிச்சாலும் சரி சாதிக்காட்டும் சரி, நார்மலாக இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பொறுமை ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு நம்மளோட சண்டை பிடிப்பாங்க, வெட்டியாக இது பண்ணுவாங்க, ரொம்ப சிரமப்படுத்துவாங்க. பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, பொறுமைக்கு ஒரு எல்லை. எல்லாருமே எந்த நேரத்துலையும் பொறுமையாக இருக்க முடியாது. அந்த எல்லையை தாண்டி பண்ணி பொறுமையை இழந்து கோபப்படலாம். அந்த எல்லைக்குள்ளே இருக்கலான்னா இருக்கலாம். நம்மளுக்கு சுற்றிக்கிற பாதிப்புகளை சிந்திச்சு பார்த்துட்டு இவங்ககிட்ட சண்டை பிடிக்கலாமா, மூஞ்சி முறைக்கலாமா, திருப்பி நம்ம பேசலாமா, இல்லை ஆளு கூட வந்துருக்காங்க லோக்கல் பார்ட்டியாக எப்படி என்ன எல்லாம் மைண்டில் அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட வெளியிடணும் வார்த்தையை. ஏன்னா உங்களோட பின்புலங்கள் பின் விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால தான் அந்த சிஸ்டமேட்டிக்காக சொல்கிறேன். இதனால பாதிப்புறமா இப்படி ஆகுமா, உடம்பு பிரச்சனையே வேணாம். அந்த கான்செப்ட் டாக்டர் கான்செப்டே போகக்கூடாது. அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. நமக்கு என்ன நடக்குது டென்ஷனாக அப்படிங்கிறது முக்கியம். எனக்கு என்ன நடக்குது டென்ஷனாக அதுதான் முக்கியம். உங்களுக்கு என்ன டென்ஷனாக என்ன நடக்குதுங்கிறது முக்கியம். என்னை பொறுத்தளவு எல்லாம் மறந்து அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம அந்த டென்ஷன்லேயே இருக்கிறதுனால அது ஒரு சிலருக்கு, எனக்கெல்லாம் மேக்ஸிமம் 20 நிமிஷம், அதுக்கு மேலே டென்ஷன் ரொம்ப ஆக மாட்டேன். 20 நிமிஷம், ஒரு சிலர் 40 நிமிஷம், ஒரு சிலர் ஒரு நாள், ஒரு சிலர் 2 நாள் டென்ஷனாக இருப்பாங்க. பார்த்துக்குங்க. அப்போ இந்த 2 நாள் இருக்கக்கூடிய உங்களோட வேலைகள் எல்லாம் என்ன ஆகிறது? ஏமனாய் நம்ம வேஸ்ட் போயிடுச்சுரா. உங்களோட வாழ்க்கையில் முன்னேறக்கு உண்டான விஷயம் எதுவோ அதை பண்ணுங்கள். ஏன்னா நோண்டுறது நொட்டை சொல்கிறதுக்குன்னு பல பேர் பல நேரத்தை திரிவாங்க. சரிங்களா? அவன் ஒன்றுமே நல்லா பேசக்கூடிய சோசியலான ஆளவே கிண்டல் கேலி பண்ணால் லொல்லு பண்ணுறவன் லொல்லு பண்ணுறவனா இருக்கட்டும், ரப்பு பேசுகிற ரப்பு பேசுறவனா இருக்கட்டும், ரச்சம் பண்ணுற ரச்சம் பண்ணுறவனா இருக்கட்டும், திமிரு பேசுறவன் திமிரு பேசுறவனா இருக்கட்டும், எல்லாம் தெரிஞ்சு நான் பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன், பெரிய ஆளாகவே இருக்கட்டும், தப்பு கிடையாது. நீ பெரிய ஆளாகவே இரு, நாங்கள் சின்ன ஆளாகவே இருக்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா அவன் வேணுன்னே வந்து நம்ம கூட வம்பிழுக்கும்போது நம்ம நிதானமாக இருக்கணும். ஒரு வார்த்தை நீ பேசினா திறமையானவன் பேசினா அவன் தான் அறிவில்லாமல் பேசுகிறேன், உனக்கும் அறிவில்லையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. நல்லவன் சொன்னவங்கள கெட்டவன் சொல்ல வச்சுருவாங்க. அவனுக்கு அதுதான் வேலை. அவனுக்கு ஒன்றரை பேரை கெடுக்கணும், உன்னைய ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அப்போ என்ன வழி? உன்னைய குத்தம் சொல்லணும். உங்கூட்டவே வந்து உன்னை குத்தம் சொன்னால் டென்ஷன் ஆகும். மற்றவங்ககிட்ட குத்தம் சொன்னால் கூட சரி சொல்லிட்டு போய், உங்கூட்ட குத்தம் சொன்னால் டென்ஷன் ஆகும். நீ வாயிடுவ, அவன் வாய் பேச, நீ வாய் பேசும்போது அவன் ஒரு கிறுக்கு கேன நாட்டை வந்து உங்கள்கிட்ட பேசும்போது எல்லோரும் மக்களும் உன்னை பார்க்குறது அவன் தான் ஒன்றும் தெரியாது, அறிவு இல்லாமல் பேசுகிறான், அவன் மேட்ரா, நீயும் சேர்ந்து மேட்ரினா உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்பாங்க. தேவையில்லாத விஷயம். பொறுமையாக இருங்க. நான் சொன்னது புதுசாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.